ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்கள், நம்ம பாருங்கள், ஒரு பக்கம் Tnpsc group ஃபோருக்கு டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பி முடிச்சிட்டோம். இப்போது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான அந்த வீடியோஸ் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே இந்த ரெண்டு எக்ஸாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சிக்ஸ் டு டென் புக்கு தாங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க, கொஸ்டின் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, இந்த செகண்ட் கிரேட் டீச்சராக இருந்தாலும் சரி, ஸோ கண்டிப்பாக இது பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்டு இருக்கோம். இப்போ செகண்ட் கிரேட் டீச்சருக்கு தனி டெஸ்ட் குரூப் இருக்குது, அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. Tnpsc குரூப் ஃபோருக்கு தனி டெஸ்ட் குரூப் இருக்குது, அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த லிங்க்கில் என்ன பண்ணிட்டு போகலாம், ஜாயின் பண்ணிக்கலாம், டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, நம்ம பாருங்கள், தினமும் பத்து இதுதான் உங்கள் சொத்துன்னு சொல்லிட்டு நம்ம ஜிகே கொஸ்டின்ஸ் வந்து சிலபஸ் வைஸாக நம்ம பார்த்துட்டு வரணும். ஓகேங்களா? ஸோ இது யாருக்கும் யூஸ் ஆகலை போல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டேன். ஏன்னா லைக்ஸ் வரல, எதுவாக வரல, நான் அப்படியே கொஞ்சம் லேஸ் வந்துட்டு. ஆனால் சில பேர் வந்து என்ன பண்ணியிருந்தீங்க, ஸோ ஒரு ஒன் வீக்காகவே கேட்டுட்டு இருக்கீங்க, ஏன் சார் அந்த கொஸ்டின் கண்டினியூ பண்ணல கண்டினியூ பண்ணலன்னு. ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ நாற்பதாவது கொஸ்டின் நம்ம வந்து கண்டினியூ பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ். ஸோ கொஸ்டினோட நம்பர் தான் ஃபோர் ஹண்ட்ரட். ஆனால் நம்ம ஒவ்வொரு கொஸ்டினும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நிறைய கொஸ்டின் நம்ம உங்ககிட்ட இருந்து சேர்த்துருக்கோம். இதை கண்டினியூவாக பார்த்துன்னு வரவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் எப்பவும் போல் நம்ம சிலபஸ் வைஸாக பார்க்கறதுனால சயின்ஸ் தாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு கரைசலின் ஹைட்ராக்சைடு அயனியின் செறிவு, ஸோ ஓஹெச் அயனியோட செறிவு ஒன்று இன்ட்டு பத்தினடுக்கு மைனஸ் ஒன்பது எனில் பிஹெச் மதிப்பை காண்க. அப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு கணக்கில் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு இருக்கும், புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்கோ அதை நம்ம நம்பராக எடுத்துப்போம். இது ஓஹெச் அயனியோட மதிப்பு, அதை ஃபோர்டீன்லேருந்து கழிச்சா நம்மளுக்கு பதில் கிடச்சிரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதே போல் தாங்க இதுவும். இங்கே என்ன பண்ண போகிறோம், பத்தோட அடுக்கில் எந்த நம்பர் இருக்கோ அதாங்க ஆன்சராக இருக்கும். பத்தோட அடுக்கில் எது என்ன ஆன்சராக இருக்கும்? இப்போ ஓஹெச் மைனஸோட ஃபார்முலா என்னங்க, minus log ten O H minus அப்படின்றது அதுக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? அப்போ நம்ம சப்ஸ்டிட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ஓஹெச்சோட மதிப்பு எவ்வளோ கிடைக்கும்னா ஒன்பதுன்னு கிடைக்கும். ஆனால் நம்மளுக்கு கிடைச்சிக்கிற கேள்வி கேட்டுக்கிற கேள்வி நாங்கள் பிஹெச் அப்படின்றத வந்து கொஸ்டினாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ பிஹெச் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும், ஃபோர்டீன் மைனஸ் பிஓஹெச். அப்போ பிஓஹெச்சோட வேல்யூ நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு, ஃபோர்டீன் மைனஸ் நைன் அப்படின்னா அப்போ ஃபைவ் தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ யாரா புதுசாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற போல் இருக்கலாம். ஏன்னா நம்ம already thirty nine thirty eight வீடியோஸில் இது எப்படி கால்குலேட் பண்ணணும், எப்படி வருது அப்படின்றத நம்ம ஷார்ட்டாக எப்படி ஆன்சர் எடுக்கணுன்றதை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதை பார்த்துன்னு வரவங்களுக்கு இந்த இடம் வந்து ஈஸியாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஹைட்ரஜன் அயனோட செறிவு கொடுத்துட்டு பிஹெச் மதிப்பு கேட்டாங்கன்னா ஸோ புள்ளிக்கு அப்புறம் எத்தனை நம்பர் இருக்கோ அதை ஆன்சராக எடுத்துகிட்டு போகிறோம். இல்லைனா பத்துக்கு மேலே எது ஆன்சர் இருக்கோ அதை எடுத்துகிட்டு போகிறோம். சப்போஸ் நம்மளுக்கு ஹைட்ராக்சைடு அயனி, ஓகேங்களா, நல்லா கொஸ்டின் நீங்கள் ரீட் பண்ணணும். ஹைட்ராக்சைடு அயனியின் செறிவுன்னு கொடுத்துட்டாங்கன்னா அங்கேயும் புள்ளிக்கு அப்புறம் இருக்கிற நம்பர் ஹைட்ராக்சைடு அயனியோட செறிவாக இருக்கும், பத்துக்கு மேலே அடுக்காக இருக்கிறது ஹைட்ராக்சைடு அயனியோட செறிவாக இருக்கும். கரெக்டு தான். ஆனால் நம்மளுக்கு கேள்வி கேட்டுக்கிறது பிஹெச் மதிப்பு. அப்போ பிஹெச் மதிப்புன்னு கேட்டுட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஃபோர்டீன்லேருந்து அந்த நம்பரை கழிச்சு போடணும். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஃபைவ் தான் இதுக்கான ஆன்சர், பி தான் இதுக்கான ஆன்சர்.
ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸாக பார்த்துக்கிறதுல அடுத்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் தாங்க இருக்கும் சிலபஸில். ஓகேங்களா? ஸோ சில சில கரண்ட் அஃபேர்ஸில் பார்க்கலாம் பாருங்க. குடியரசு தின விழாவில் தமிழ்நாடு சார்பாக குடவோலை முறை அலங்கார ஊர்தி இடம்பெற்றது. பாருங்க, இப்போ ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தின விழா நடந்தது இல்லைங்களா? ஸோ அந்த குடியரசு தின விழாவில் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம தமிழக அரசு சார்பாக குடவோலை முறை அலங்கார ஊர்தி தான் இடம்பெற்றது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? குடவோலை முறை அலங்கார ஊர்தி தான் வந்து இடம்பெற்றிருந்தது, கரெக்டு தான். அடுத்து கருப்பொருள் குடவோலை முறை மக்களின் தாய். இதனோட கருப்பொருள் என்னன்னா குடவோலை முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களின் தாய் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும், இது வந்து கருப்பொருளாக கொண்டு தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த அலங்கார ஊர்தி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கரெக்டு தாங்க. இவ்வூர்தியில் தஞ்சை பெரிய கோவில் இடம்பெற்றிருந்தது. இவ்வூர்தியில் தஞ்சை பெரிய, பாருங்கள், நீங்கள் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தெரியும். ஸோ யாருன்னா உங்களுக்கு ஆன்சர் தெரியணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், போட்டு பார்க்கலாம். நீங்கள் டெஸ்ட் போல கூட அப்படியே நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட்லையும் இதுவாக இருக்குன்றது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்போ இந்தியாவில் த இவ்வூர்தியில் தஞ்சை பெரிய கோவில் இடம்பெற்றிருந்தது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா உத்தரமேரூர். ஓகேங்களா? ஸோ உத்தரமேரூரோட கோயில் தாங்க வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, அங்கே வந்து இடம்பெற்றிருந்தது. ஸோ தஞ்சை பெரிய கோயில் அப்படின்றது வந்து தவறு. ஸோ உத்தரமேரூர் கோயில், ஏன்னா உத்தரமேரூரில் தான் என்ன இருக்குது, அந்த குடவோலை முறைக்கான அந்த சோழர்களுக்கான குடவோலை முறைக்கான அந்த கல்வெட்டு வந்து காணப்படக்கூடிய இடம் உத்தரமேரூர். அதனால் உத்தரமேரூர் கோயில் கோபுரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்ன பண்ணியிருக்கும், இவ்வூர்தியில் வந்து இடம் இடம் அமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சி தான் தவறாக இருக்குது. அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இது நேரத்தில் மருதையில நாகனார் எழுதிய கயிறுப்பின குழிசி ஓலை என பாடல் ஒலிக்கப்பட்டது. பாருங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் இது என்னவா இருக்கலாம், ஸோ முக்கியமான வினா பகுதியாக இது மாறத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. கயிறுப்பின குழிசி ஓலை அப்படின்ற பாடலை எழுதியவர் யாருன்னா மருதையில நாகனார். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ குடியரசு தின விழாவில் குடவோலை முறை சா அலங்கார ஊர்தி தான் கலந்துக்குச்சு. அதனோட கருப்பொருள் மக்களின் தாய் அப்படின்றது தான். ஸோ இவ்வூர்தியில் உத்தரமேரூர் கோயிலோட அந்த கோபுரம் தான் வந்து இடம்பெற்றிருந்தது. மருதையில நாகனார் எழுதிய கயிற்றுப்பணி குடிசி ஓலை அப்படின்ற அந்த பாடல் தான் வந்து ஒலிக்கப்பட்டது. ஓகேங்களா? சரி கேஸ், அப்போ இங்கே சி தான் தவறாக இருக்குது ஆன்சர். அடுத்து உலகின் மிக உயர்ந்த செயல்படும் எரிமலை எது? ஸோ உலகோட மிக உயர்ந்த செயல்படும் எரிமலையாக இருக்கிறது எது அப்படின்றதாங்க உங்களுக்கான கொஸ்டின். ஸோ உலகின் மிக உயர்ந்த செயல்படும் எரிமலை. பாருங்க, நம்ம எக்கனாமிக்ஸ் சாரி சயின்ஸ் முடிச்சதுக்கப்புறம் நம்ம சிலபஸ் வைஸாக கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஜியாகிரஃபி. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும், நேரம் போட்டுட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொட்டபாக்சி எரிமலை. பி தாங்க இதுக்கான ஆன்சர் ஆன்சர். ஸோ கொட்டபாக்சி எரிமலை எங்கே இருக்குங்க? ஈக்வடார். ஈக்வடாரில் இருக்கக்கூடிய ஒரு எரிமலை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டபாக்சி எரிமலை. தற்போது உலகத்திலே உயர்ந்து செயல்படும் எரிமலையானது. ஓகேங்களா? ஸோ மிக உயர்ந்த அதே நேரத்தில் செயல்படும் எரிமலையாகவும் இருக்கக்கூடிய எரிமலை வந்து பார்த்தீங்கன்னா கொட்டபாக்சி எரிமலை. நிறைய எரிமலை செயல்படும் எரிமலை நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ எட்னா எரிமலை மற்றும் கொட்டபாக்சி எரிமலை வந்து செயல்படும் எரிமலைகளாக பார்த்தோம். அதுலேயே வந்து பார்த்தா மிக உயர்ந்த எரிமலையாக இருக்கக்கூடியது என்னன்னா இந்த கொட்டபாக்சி எரிமலை மற்றும் செயல்படும் எரிமலையாக இருக்கிறது இந்த கொட்டபாக்சி எரிமலை தான். ஓகேங்களா? ஈக்வடாரில் காணப்படுதுங்க. பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கலிங்கம் நந்த பேரரசின் பகுதியாக இருந்தது என கூறும் கல்வெட்டு எது? பாருங்க, நம்ம குப்தாஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் குப்தாஸில் இந்த கலிங்கம் கலிங்கம் அப்படின்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நந்த பேரரசோட ஒரு பகுதியாக தான் காணப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கல்வெட்டு எது? ஓகேங்களா? ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க நேரம் நீங்கள் வந்து கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி சொல்லக்கூடிய கல்வெட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹதிகும்பா கல்வெட்டு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? கலிங்கம் வந்து ஒரு நந்த பேரரசோட ஒரு பகுதியாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹதிகும்பா கல்வெட்டு. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது கான்ஸ்டியூஷன். ஓகேங்களா? ஸோ கான்ஸ்டியூஷன் வந்து பார்த்தா நம்ம முக்கியமான விதிகள் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் கூட நம்ம என்ன பார்த்துருக்கோம்? ஸோ முக்கியமான விதிகள்லாம் பார்த்தோம். முந்நூற்றி இருபத்தாறு வயது வந்தோருக்கான வாக்குரிமையை நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இதே போல் வந்து பார்த்தா மத்திய தேர்வாணையம், மாநில தேர்வாணையங்கள் எல்லாமே நம்ம என்ன பண்ணோம் பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக சில முக்கிய விதிகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ விதி முந்நூற்றி நாற்பத்தி மூணு மத்திய அரசின் அலுவலக மொழி. ஓகேங்களா? விதி முந்நூற்றி நாற்பத்தி மூணு மத்திய அரசின் அலுவலக மொழி. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ மத்திய அரசோட அலுவலக மொழியாக வந்து இருக்கிறது தான் சொல்லக்கூடிய தான் விதி முந்நூற்றி நாற்பத்தி மூணு. ஓகேங்களா? அது விதி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து மாநிலத்தின் அலுவலக மொழி. ஸோ மாநிலத்தோட அலுவலக மொழியை சொல்லக்கூடியது விதி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து. அப்போ பாருங்கள், மூணு நாலு மூணு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட அலுவலக மொழி, மூணு நாலு அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மாங்கில சாரி ஆங்கில அரசு சாரி தமிழ்நாடோட மாநிலத்தோட அலுவலக மொழி. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், ஸோ மத்திய அரசோட அலுவலக மொழியாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் ஹிந்தி. ஓகேங்களா? அது த்ரீ லெட்டர்ஸ். ஓகேங்களா? அப்போ த்ரீ ஃபோர் த்ரீ ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? ஸோ நம்மளோட அலுவலக மொழியாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? ஆங்கிலம். ஓகேங்களா? அப்போ ஆ இங்கிலம் ஃபைவ் லெட்டர்ஸ், அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம், த்ரீ ஃபோர் ஃபைவ். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். த்ரீ ஃபிஃப்டி ஏ. ஸோ முன் விதி முந்நூற்றி ஐம்பது ஏ ஆரம்ப கல்வி நிலையில் தாய்மொழியை கற்பித்தல். ஆமாங்க, விதி முந்நூற்றம்பது ஏ என்ன சொல்லுதுன்னா என்ன பண்ணணும்? ஆரம்ப கல்வி நிலையங்களே அவங்களோட தாய்மொழியை வந்து கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி தான் வந்து விதி முந்நூற்றி ஐம்பது ஏ. கரெக்டு தாங்க. விதி முந்நூற்றி நாற்பது பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் தவறுங்க. ஏன்பா? ஏன்னா விதி முந்நூற்றி நாற்பது பிற்படுத்தப்பட்டோருக்கான ஆணையம். ஓகேங்களா? விதி முந்நூற்றி நாற்பது வந்து பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோருக்கான ஆணையம் தான் விதி முந்நூற்றி நாற்பது. ஸோ விதி முந்நூற்றி முப்பத்தெட்டு ஏ, விதி முந்நூற்றி முப்பத்தெட்டு ஏ தான் எதை குறிக்குது? பழங்குடியினருக்கான தேசிய ஆணையத்தை குறிக்குது. ஓகேங்களா? ஸோ பழங்குடியினருக்கான தேசிய ஆணையத்தை குறிக்கக்கூடியது விதி முந்நூற்றி முப்பத்தெட்டு ஏ வரணும். ஓகேங்களா? விதி முந்நூற்றி நாற்பது வந்து பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோருக்கான ஆணையங்களை வந்து குறிக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் டி. அப்போ முந்நூற்றி நாற்பத்தி மூணு மத்திய அரசோட அலுவலக மொழி, முந்நூற்றி நாற்பத்தஞ்சு மாநில அரசோட அலுவலக மொழி, முந்நூற்றி ஐம்பது ஏ ஆரம்ப கல்வி நிலையில் தாய்மொழியை கற்பிக்கணும், முந்நூற்றி நாற்பது என்ன வரணுங்க? முந்நூற்றி நாற்பது பிற்படுத்தப்பட்டோருக்கான ஆணையம் வரணும், முந்நூற்றி முப்பத்தெட்டு ஏ தான் பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் வரும். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாண்டு திட்டம். ஸோ பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்து நம்ம சிலபஸில் எக்கனாமிக்ஸுங்க. ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள் தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் ஆல்ரெடி ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் வரை நம்ம வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ ஐந்தாண்டு திட்டம் ஒரு ஒரு முறை பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் போல் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இது வரல பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நிதி ஆயோக்கா மாற்றிட்டாங்க. நம்ம ரஷ்யா கிட்ட தான் ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து கொண்டு வந்தோம்.
ஸோ முதலாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று டு ஐம்பத்தாறில் நடக்கும். ஹெரடோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டது. அதனோட முதன்மையான நோக்கம் வேளாண்மை முன்னேற்றம் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வளர்ச்சியோட முன்னேற்றம் அடைஞ்சிருக்கும். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மெகலனோவிஸ் அடிப்படையாக கொண்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ முக்கியமான பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிடுங்க. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா காட்கில் திட்டம் அப்படின்னு அழைக்கப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா சீன அந்த போரியால் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அறுபத்தாறு டு அறுபத்தொம்போது மூன்று திட்ட விடுமுறை காலமாக அறிவிக்கப்பட்டு ஓராண்டு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கும். அப்புறம் நான்காவது ஐந்தாண்டு திட்டம் அறுபத்தொம்போது டு எழுபத்தி நான்கு. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு டு எழுபத்தி ஒன்பது. ஸோ இது ஒரு ஆண்டுக்கு முன்னாலே என்ன பண்ணப்பட்டிருப்பாங்க, நிறுத்திருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் எழுபத்தி எட்டுல. அதுக்கப்புறம் எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது வந்து பார்த்தா சுழல் திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் எண்பது டு எண்பத்தி அஞ்சில். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்துறையோட தனியார் துறைக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, அதிகமாக முன்னுரிமை வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கப்புறம் ஸோ ஆண்டு திட்டங்களாக வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டில் கொண்டு வரப்பட்டிருக்கும். எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு டு தொண்ணூற்றி ஏழில் கொண்டு வருப்பாங்க. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் தொண்ணூற்றி ஏழு டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுகள் கொண்டு வரப்பட்டது. ஆமாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழில் கொண்டு வரப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். கரெக்டு தாங்க. தலா வருமானத்தை இருமடங்காக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஆமாங்க. ஸோ இத்திட்டம் என்ன பண்ணுறாங்க, அடுத்த பத்து ஆண்டுகள் என்ன பண்ணணும், தலா வருமானம் பத்து மடங்காக வந்து உயர்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இலக்கை நிர்ணயிக்கிறாங்க. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் தலா வருமானம் இரண்டு மடங்காக நிர்ணயிக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வறுமை விகிதத்தை பதினைந்து சதவீதமாக குறைக்கும் நோக்கை கொண்டிருந்தது. ஆமாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுக்குள்ளே என்ன பண்ணியிருக்கணும், வறுமையோட அந்த விகிதம் பாஞ்சு சதவீதமாக என்ன பண்ணியிருக்கணும், குறைஞ்சிருக்கணும் அப்படின்ற குறிக்கோளோட வந்து கொண்டு வரப்பட்டது. இதுவும் கரெக்டு தாங்க. இதனோட வளர்ச்சி இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஜீரோ பர்சன்டேஜ் நிர்ணயிச்சாங்க. ஆனால் இது செவன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் மட்டும்தான் வந்து என்ன பண்ணுது, எட்டியது. ஆமாம், இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி, இதுக்கான ஆன்சர் டிங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரலும் கொண்டு வரப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் தலா வருமானத்தை இருமடங்காக உயர்த்தணும்னு இலக்கை நிர்ணயிக்கிறாங்க. அதே போல் வறுமையை வந்து பதினைந்து சதவீதமாக குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு இலக்கை நிர்ணயிக்கிறாங்க. எயிட் பர்சன்டேஜ் நிர்ணயிச்சாலும் செவன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் மட்டும்தான் என்ன பண்ண முடிஞ்சது, எட்ட முடிஞ்சதுங்க. ஓகேங்களா? அப்போ டி அனைத்துமே சரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐஎன்எம் லாகூர் ஐஎன்சி மாநாடு. ஓகேங்களா? ஸோ ஐஎன்எம் பொறுத்தவரை நம்ம தொடர்ச்சியாக அப்படியே லைனாக பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா மோதிலால் நேரு அறிக்கை பார்த்துருப்போம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில். அதுக்கு எதிராக தான் வந்து என்ன பண்ணியிருப்பார் ஜின்னா வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் அம்ச திட்டத்தை வந்து அறிவிச்சிருப்பார் அப்படின்னு நம்ம எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். அதுக்கடுத்து தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது என்னதுங்க லாகூர் ஐஎன்சி மாநாடு நைன்டீன் டுவெண்ட்டி நைன் அதனோட தொடர்ச்சி பார்க்கலாம் பாருங்க. இதில் எது தொடர்பட்டதுன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜவஹர்லால் நேரு தலைமையில் நடைபெற்றது. ஆமாங்க. ஸோ லாகூர் ஐஎன்சி மாநாடுனா எங்கே நடக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு, லாகூரில் நடக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. இது ஜவஹர்லால் நேரோட தலைமையில் தான் வந்து நடைபெறும். ஓகேங்களா? கரெக்டுங்க. ஸோ நேரு தலைமை தாங்கிய முதல் மாநாடு எதுனா இந்த லாகூர் ஐஎன்சி மாநாடு. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. பூரண சுதந்திரம் பெறுவதே ஐஎன்சி நோக்கம் என அறிவிக்கப்பட்டது. ஆமாங்க. ஸோ பூரண சுதந்திரம் வாங்குறது தான் ஐஎன்சியோட மிக முக்கியமான நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்த மாநாடு எந்த மாநாடுனா இந்த லாகூர் லாகூர் ஐஎன்சி மாநாடு. கரெக்டு தான். சபர்மதி ஆற்றங்கரையில் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது அன்று மூவர்ண கொடி ஏற்றி ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முழு விடுதலை நாளாக கொண்டாடப்படும் என முடிவு செய்யப்பட்டது. ஓகேங்களா? தவறுங்க. ஏங்க? ஏன்னா ராவி ஆற்றங்கரையில் எங்கே கொடியேற்றிருப்பாங்க? ராவி ஆற்றங்கரை. மீதி எல்லாம் கரெக்டு தாங்க. ராவி ஆற்றங்கரையில் டிசம்பர் முப்பத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்னைக்கு கொடி ஏற்றிட்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதை நாங்கள் என்ன கொண்டாட போகிறோம்? முழு விடுதலை நாளாக கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டிருக்கும்? அறிவிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ எந்த ஆற்றங்கரை? ராவி ஆற்றங்கரைன்னு வந்திருக்கணும். இதன் அடிப்படையில் தான் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இங்கே பாருங்க. ஸோ ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதை நாங்கள் முழு சுதந்திர நாளாக கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு அந்த லாகூர் ஐஎன்சி மாநாட்டில் நேரு அறிவிச்சதால தான் என்ன பண்ணுறாங்க, ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதை நம்ம குடியரசு அரசியலமைப்பு சட்டத்தை என்ன பண்ண வராங்க, நடைமுறைக்கு கொண்டு வராங்க. ஓகேங்களா? சரிங்க. அப்போ இங்கே எது தவறாக இருந்தது? இங்கே ராவி ஆற்றங்கரைன்னு வரணும், மீதெல்லாம் கரெக்டு தான். ஏன்னா ஜவஹர்லால் நேரு தான் தலைமை தாங்குறாரு. முழு சுதந்திரம் வாங்குறது அதனோட நோக்கமாக நிர்ணயிக்கப்படுது. ராவி ஆற்றங்கரையில் டிசம்பர் முப்பத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது கொடியேற்றுறாங்க. ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முழு சுதந்திர நாளாக கொண்டாடுறாங்க. அதன் அடிப்படையில் தான் ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அரசியலமைப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் எயிட். ஸோ யூனிட் எயிட்டை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸோ நம்ம அந்த இதழ்கள்லாம் பார்த்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் நடத்திய அந்த இதழ் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோம். ஸோ சவுத் ஆப்பிரிக்காவில் நடத்திய இதழ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஒப்பீனியன். ஓகேங்களா? ஸோ இந்தியன் ஒப்பீனியன் அப்படின்ற இதழ் தான் சவுத் ஆப்பிரிக்காவில் நடத்தியிருப்பாருங்க. அப்போ அதே போல் சில இதழ்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். மறைமலை அடிகள் அறிவுக்கடல். ஆமாங்க. ஸோ மறைமலை அடிகளால் எழுக்கப்பட்ட இதழ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுக்கடல். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அறிவுக்கடல் அப்படின்ற இதழ் வந்து பார்த்தீங்கன்னா யார் நடத்தியிருப்பார்? மறைமலை அடிகள். அடுத்து சீபா ஆதித்தனார். சீபா ஆதித்தனார் நடத்திய இதழ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கொடி. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ தமிழன், தமிழ் கொடி இது ரெண்டுமே யார் நடத்துறான்னா சீபா ஆதித்தனார் தான் வந்து நடத்தியிருப்பார். பாரதிதாசன் குயில். ஆமாங்க. ஸோ குயில் அப்படின்ற பத்திரிகை யாரால் நடத்தப்படுதுன்னா பாரதிதாசனால் நடத்தப்பட்டது. இதுவும் கரெக்டு தான். பெருஞ்சித்திரனார். ஸோ பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ் வந்து பார்த்தீங்கன்னா தென்மொழி. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். தென்மொழி மற்றும் தமிழ் சிட்டு, தென்மொழி மற்றும் தமிழ் சிட்டு அப்படின்ற அந்த இதழ்களை நடத்தியவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார். அப்போ பாருங்க, இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி, அனைத்தும் சரி. அப்போது மறைமலை அடிகள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுக்கடல், சீபா ஆதித்தனார் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்கொடி, பாரதிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா குயில், பெருஞ்சித்திரனார் வந்து பார்த்தீங்கன்னா தென்மொழி. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. யூனிட் நைனுங்க. ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரை நம்மளும் வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதில் நம்ம இந்தியாவோட அந்த லாஸ்ட் வீடியோவில் பாலின விகிதம் நம்ம வந்து பார்த்துருந்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எழுத்தறிவு விகிதம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் எழுத்தறிவு விகிதம் எழுபத்தி நான்கு புள்ளி ஜீரோ நான்கு பர்சன்டேஜ். ஆமாங்க, கூற்று ஒன்று கரெக்டு தாங்க. இந்தியாவோட எழுத்தறிவு விகிதம் எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நான்கு பர்சன்டேஜ். ஆண் மற்றும் பெண் எழுத்தறிவு விகித வித்தியாசம் பதினாறு புள்ளி ஆறு எட்டு சதவீதம். இதுவும் கரெக்டு தாங்க. ஏன்னா இந்தியாவில் ஆண் எழுத்தறிவு பெற்றவங்களோட விகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று நாலு பர்சன்டேஜ். எவ்வளோங்க? எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று நாலு பர்சன்டேஜ் ஆண்களும், ஸோ பெண்களோட எழுத்தறிவு சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்து புள்ளி நாலு ஆறு பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் தான் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு புள்ளி ஆறு எட்டு. ஓகேங்களா? ஸோ பதினாறு புள்ளி ஆறு எட்டு பர்சன்டேஜ் வித்தியாசத்தில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஆண் பெண் எழுத்தறிவு விகிதம் வந்து மாறுபட்டிருக்கு. ஸோ ஆண்கள் வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று நாலு பர்சன்டேஜ், பெண்கள் வந்து அறுபத்தஞ்சு புள்ளி நாலு ஆறு பர்சன்டேஜ். இந்தியாவில் அதிக எழுத்தறிவு பெற்ற மாநிலம் லட்சத்தீவு. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா கேரளா தாங்க அதிக எழுத்தறிவு பெற்ற மாநிலம். ஓகேங்களா? ஸோ கேரளாவோட எழுத்தறிவு விகிதம் எவ்வளோங்க? தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்பது, கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலு. ஸோ தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா எழுத்தறிவு பெற்ற மாநிலம். அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல தான் எது இருக்குன்னா லட்சத்தீவு இருக்குங்க. லட்சத்தீவு தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜோட செகண்ட் பிளேஸில் இருக்குது. ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கக்கூடிய மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா. ஓகேங்களா? அப்போ இங்கே மூணாவது கூற்று தவறாக இருக்குது. இந்தியாவின் குறைந்த எழுத்தறிவு பெற்ற மாநிலம் பீகார். ஆமாங்க, வெறும் அறுபத்தி மூணு புள்ளி எட்டு ரெண்டு பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பீகாரோட அறுபத்தி மூணு புள்ளி எண்பத்தி ரெண்டு எட்டு ரெண்டு பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பீகாரோட இது. இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ பாருங்கள். ஸோ இதில் இந்தியாவோட எழுத்தறிவு விகிதம் எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு கரெக்டு தான். ஆண் மற்றும் பெண் எழுத்தறிவு விகிதம் பதினாறு புள்ளி ஆறு எட்டு வித்தியாசம் காணப்படுகிறது. அடுத்து லட்சத்து சாரி இந்தியாவில் அதிக எழுத்தறிவு வந்து கேரளா. அதுக்கு அடுத்த இடத்துல தான் வந்து யார் இருக்காங்க? லட்சத்தீவு இருக்காங்க. இந்தியாவில் குறைந்த எழுத்தறிவு விகிதம் வந்து பீகார். ஓகேங்களா? அப்போ இங்கே மூணாவது தவறாக இருக்கிறதுனால ஒன்று ஒன்று ரெண்டு நாலு. ஓகேங்களா? சாரி இது வந்து டைப்பிங் மிஸ்டேக். அப்போ ஒன்று ரெண்டு நாலுன்னு வந்திருக்கணும். சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். அடுத்த கொஸ்டின் பத்தாவது கொஸ்டின் எப்பவும் போல் மேக்ஸுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து மேக்ஸ் இதே போல் மாடல் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே மாடல் தான் திருப்பி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மேக்ஸை பொறுத்தவரையிலும் கால்குலேஷன் வருதுனாலே நீங்கள் அந்த கணக்கை வந்து என்ன பண்ணணும், ரொம்ப பொறுமையாக தெளிவாக படிக்கணும். பாருங்கள், ஏபியின் ஊதிய விகிதம். ஸோ ஏபியோட ஊதிய விகிதம் கொடுத்துட்டாங்க. ஏபி ஊதிய விகிதம் எவ்வளோங்க? ரெண்டு is to மூணு, ரெண்டு is to மூணு கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு ஊதியமும் நாலாயிரம் ஏற்றப்பட்ட பிறகு நாற்பது is to ஐம்பத்தேழாக மாறுது. நாலாயிரம் ரூபாய் ஏற்றினதுக்கப்புறம் எவ்வளோ மாறுதுன்னா நாற்பது is to ஐம்பத்தேழாக மாறுது எனில் பியின் தற்போதைய ஊதியம் யாது? இதாங்க இதுக்கான கேள்வி. ஓகேங்களா? அப்போ நம்ம எப்பவும் போல் என்ன பண்ணலாம், மேக்ஸுக்கு போயிடலாம் பாருங்க. ஸோ அப்போ நம்மளுக்கு ரெண்டு is to மூணு. ஸோ ரெண்டு is to மூணு டூ பை த்ரீன்னு எழுதலாம். அப்போ two x plus four thousand by three x plus four thousand equal to forty by fifty seven. புரியுதுங்களா? அதாவது ரெண்டு பர்சன்டேஜாக கூட நாலாயிரம் கூட்டுறப்போ ரெண்டு எவ்வளோ வருது, அது நாற்பது ஆகும். மூணாக கூட நாலாயிரம் கூட்டுறப்போ அஞ்சு ஐம்பத்தேழாகவும் மாறுது. இதை நம்ம இதை நம்ம மா என்ன பண்ணுறோம், கால்குலேஷனாக கொண்டு வந்துட்டோம். இப்போ எப்பவும் போல் என்ன பண்ண போகிறோம், கிராஸ் மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஸோ ஐம்பத்தேழு கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் ஐம்பத்தேழு இன்ட்டு ரெண்டு நூற்றி பதினாலு. ஓகேங்களா? அப்போ நூற்றி பதினாலு எக்ஸ். ஓகேங்களா? நூற்றி பதினாலு எக்ஸ் ப்ளஸ் ஐம்பத்தேழு இன்ட்டு நாலாயிரம். ஸோ ஐம்பத்தேழு நாலாயிரத்தில் பிரிச்சா ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வருங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வரும். ஓகேங்களா? அப்புறம் ஈக்குவல். ஸோ இங்கேருந்து என்ன பண்ணுறோம், த்ரீ எக்ஸ் அந்த பக்கம் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா? அப்போது த்ரீ இன்ட்டு ஃபோர் மூணாங்க பன்னெண்டு, அப்போ எவ்வளோ வரும்? நூற்றி இருபது எக்ஸ். ஓகேங்களா? இது எவ்வளோ வரும்? நூற்றி இருபது எக்ஸ்னு வரும். ப்ளஸ் அப்புறம் நாலாயிரம் இன்ட்டு நாற்பத்தி நாலாயிரம் இன்ட்டு நாற்பது. ஓகேங்களா? நானாங்க பதினாறு. ஓகேங்களா? அப்போது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். இங்கே என்ன வருங்க? ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரும். ஓகேங்களா? நான் அழிச்சிட்டு பொறுமையாக எழுதுறேன். எப்படி வருதுன்னு புரியுதுங்களா? ஸோ நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணதுக்கப்புறம் வருதுங்க. ஸோ என்னென்ன வந்துக்குது இப்போது? நூற்றி பதினாலு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஈக்குவல். ஓகேங்களா? கிராஸ் மல்டிப்ளை அந்த பக்கம் போகுது. நூற்றி அறுபது எக்ஸ் ப்ளஸ் ஒரு லட்சத்தி அறுபது ஆயிரம். ஓகேங்களா? ஒரு லட்சத்தி அறுபதாயிரங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? எப்பவும் போல் எக்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம், நம்பர்லாம் ஒரு பக்கம் கொண்டு போகலாம். ஓகேங்களா? அப்போ எக்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு ப்ளஸ்ஸாக இருக்குது, அந்த பக்கம் போகிறப்போ மைனஸாக மாறும். ஓகேங்களா? அப்போ நூற்றி அறுபது மைனஸ் நூற்றி பதினாலு எக்ஸ். ஓகேங்களா? ஸோ ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ப்ளஸ்ஸாக இருக்கிறது இந்த பக்கம் வரப்போ மைனஸாக மாறும். ஓகேங்களா? அப்போ ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மைனஸ் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். ஓகேங்களா? அப்போ நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி பதினாலு போயிட்டா எவ்வளோ வருங்க? நூற்றி அறுபது நூற்றி பதினாலு போயிட்டா ஆறு. அப்போ ஆறு எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் போயிட்டா மீதி நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? அறுபத்தி எட்டாயிரம். எவ்வளோங்க? அறுபத்தெட்டாயிரம் நம்மளுக்கு மீதி கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ சிக்ஸ் எக்ஸோட வேல்வு அறுபத்தெட்டாயிரம் அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ் தான் தேவை. அப்போ எக்ஸை அந்த பக்கம் வச்சுக்கணும், நம்ம என்ன பண்ணலாம்? சிக்ஸை அந்த பக்கம் அனுப்பலாம். அறுபத்தெட்டாயிரம் பை சிக்ஸ். ஓகேங்களா? ஸோ இதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு அடிக்க என்ன இருக்கும்? சிரமமாக இருக்கும், டைமும் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி டைமில் தான் நம்ம என்ன பண்ணணும்? எக்ஸாமில் ப்ரெசென்ட் ஆஃப் மைண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகணும். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்காங்க? பியோட தற்போதைய ஊதியம் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ பியோடது எவ்வளோங்க? த்ரீ. ஓகேங்களா? அப்போ த்ரீ எக்ஸ் அப்படின்றது தான் பியோட இது. அப்போ எக்ஸோட மதிப்பு நம்ம என்ன பண்ணலாம்? இதை தூக்கி அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். த்ரீ இன்ட்டு எக்ஸோட வேல்யூ எவ்வளோ பார்த்துருக்கோம்? அறுபத்தி எட்டாயிரம் பை சிக்ஸுங்க. அப்போ என்ன பண்ணலாம்? மூணை வந்து இங்கே அடித்தா ரெண்டு மூணு ஆறா? இப்போ ஈஸியாக அடிக்கலாம் பாருங்கள். அறுபத்தெட்டு அடித்தா எவ்வளோ வரும்? முப்பத்தி நாலு வரும். ஓகேங்களா? அப்போது எக்ஸோட வேல்யூ எவ்வளோ வருதுங்க? முப்பத்தி நான்காயிரம். ஓகே, எவ்வளோ வந்துச்சு நம்மளுக்கு? முப்பத்தி நான்காயிரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து கிடச்சிச்சு. யாரோட இது? பியோட இது முப்பத்தி நான்காயிரம் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிச்சுங்க. இப்போ பி வந்து எவ்வளோ வாங்குறாங்க? முப்பத்தி நான்காயிரம்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. ஓகேங்களா? அப்போது இங்கே என்னடானா தற்போதைய ஊதியம்னு கேட்டிருக்காங்க. இதாங்க ரொம்ப முக்கியமான வேர்டு மேக்ஸை பொறுத்தவரையிலும். ஓகேங்களா? அப்போது தற்போதையனா இப்போ என்ன பண்ணியிருக்காங்க? ஒரு நாலாயிரம் ரூபாய் வர உங்களுக்கு ஊதியம் உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அப்போ முப்பத்தி நாலாயிரம் ப்ளஸ் ஒரு நாலாயிரத்தை கூட்டினா எவ்வளோ வரணும்? முப்பத்தி எட்டாயிரம் வரணும். அதுதாங்க ஆன்சர். ஓகேங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்தவரை இது ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க? முப்பத்தி நாலாயிரம் ஒரு ஆப்ஷன் வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் தற்போதைய அப்படின்ற வேர்டு அங்கே வச்சதால் அந்த நாலாயிரத்தை நம்ம கூட்டி தான் ஆன்சர் எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ கைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ முதல்ல அவங்க கொடுத்துக்கிற கணக்கு அப்படியே நம்ம எழுதிட்டு கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம். அப்புறம் எக்ஸை ஒரு பக்கம் கொண்டு வரோம், நம்பர்ஸ் ஒரு பக்கம் கொண்டு வரோம். அப்புறம் எக்ஸுக்கு இருக்கிற நம்பரை இந்த பக்கம் கொண்டு வந்துட்டு வகுத்து நம்ம எக்ஸோட வேல்யூவை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? நம்ம வந்து சப்ஸ்டிட் பண்ணி எடுக்கலாம். ஸோ இங்கே அடிக்கிறது சிரமமாக இருக்குன்றதுனால நம்ம அப்படியே எக்ஸை சப்ஸ்டிட் பண்ணி ஈஸியாக அடித்து எடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக அந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுறீங்களோ அண்டு சொல்கிறீங்களோ அப்போ தான் நான் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி போகிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும், ஒர்க் பண்ண முடியும். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்காக தான் இதுக்காக டைப் பண்ணி எடுத்து உங்களுக்கு போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you guys. சரிங்க, இப்போ ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ நடந்த குடியரசு தின விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர் யார்? அதாங்க உங்களுக்கான கொஸ்டின். இப்போ சிற குடியரசு தினம் நடந்துச்சு இல்லையா, இப்போ எந்த நாட்டிலேருந்து வந்த சிறப்பு விருந்தினர் வந்து அதில் கலந்துக்கினாங்க அப்படின்றதான் உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சர் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த டென் கொஸ்டின் யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நான் என்ன பண்ண முடியும், டெய்லி நான் வந்து அதை இது பண்ண முடியும். ஓகேங்களா? So thank you guys.